மக்காச்சோளம் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு கடையில் என்ன ரேட்டு விற்கிதோ அந்த ரேட்டை விட நாங்கள் 2 ரூபாய் கம்மியாக தாங்க கிலோ தந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை நல்லா காஞ்சி இருக்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு சோளத்தை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா படக்குன்னு நீங்கள் கடிச்சு பார்த்தீங்கன்னாவே உள்ளே வந்து நான் நல்லா படக்குன்னு கட் ஆகுங்க. அப்புறம் இந்த முன்னாடி முனையை பார்ப்பாங்க. முனை வந்து கருப்பாகாமல் வெள்ளையாக இருக்கணும். இன்கேஸ் ஒரு மழையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த முனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கருப்பாயிடுங்க. அதை வச்சு நம்ம வந்து நல்ல சோளமாக நம்ம பண்ணிக்கலாங்க. அப்புறம் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணுங்க. ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்கணுங்க.
சார் வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்க. என் பேர் கிருஷ்ணன். Namakkal மாவட்டம் Tiruchengodu தாலுக்கா கர்மாவரம் வில்லேஜுங்க.
சார், நீங்கள் தற்சமயம் இப்போ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார், நாங்கள் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி ஃப்ரீ ரேஞ்ச் நாட்டுக்கோழி பண்ண வச்சுருக்குங்க. அந்த நாட்டுக்கோழி பண்ணி நான் சிக்ஸும் கொடுத்துட்ருக்கேங்க, கோழியாகவும் கொடுத்துட்ருக்குறேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்க சார் குறிப்பாக?
சார், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சிக்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுப்பாங்க. கொஞ்சம் பெருசானதே வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கம்பு எல்லாமே கலந்து தாங்க தருவாங்க.
சரிங்க.
இப்போ மக்காச்சோளம் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் முழுசாக வாங்கினாலும் எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
ஆ.
வேலை கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
சரிங்க.
அதனால நம்ம காட்டிலே போட்டுட்டுங்க நம்ம எடுத்துக்கிறோங்க.
ஆ.
நம்ம மக்காச்சோளம் காட்டிலே ஒரு உற்பத்தியும் பண்ணிக்கிறோங்க.
ம்.
நம்ம விவசாயிங்க யாராச்சும் கேட்டாங்கனாலும் நாங்கள் தரோங்க.
ம்.
ஒரு மூட்டை 2 மூட்டை கேட்டாங்கனாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேஸ் இப்போ என்கிட்ட சிக்ஸு வாங்குறாங்க, ஒரு மக்காச்சோளம் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு கடையில் என்ன ரேட்டு விற்கிதோ அந்த ரேட்டை விட நாங்கள் 2 ரூபாய் கம்மியாக தாங்க கிலோவுக்கு தந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ம். அதாவது கடையில் விற்கிற ரேட்டை விட கிலோவுக்கு 2 ரூபா கம்மியாக தரீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நிறையா காய் போட்டுருக்கீங்க. இது எவ்வளோ சார் வரும் மொத்தமாக?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 மூட்டை வருங்க.
ஆ.
12 மூட்டை 13 மூட்டை வருங்க.
13 மூட்டைன்னா கிலோவில் எவ்வளோ வருங்க?
கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோலேருந்து ஒரு 1300 கிலோ வருங்க.
சரிங்க சரிங்க. இது உங்களுடைய சொந்த உபயோகத்துங்களா இல்லை வந்து விற்பனைங்களா சார் இது?
ஆமாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தாங்க.
ம்.
நாங்கள் ஒரு அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக போட்டுட்டு தாங்க இருக்கோம்.
ம்.
இப்போ போன டைமே போட்டது எனக்கு கொஞ்சம் எனக்குன்னு ஸ்டாக் இருக்குங்க.
ம்.
அதனால இது வந்து விற்பனைக்கு தாங்க. இது
இப்படி தரத்தை வந்து எப்படி விவசாயிங்க கண்டுபிடிப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நீங்கள் சோளத்தை அள்ளிட்டு நீங்கள் அதை நல்லா காஞ்சி இருக்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு சோளத்தை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா படக்குன்னு நீங்கள் கடிச்சு பார்த்தீங்கன்னாவே உள்ளே வந்து நான் நல்லா படக்குன்னு கட் ஆகுங்க. அப்புறம் இந்த முன்னாடி முனையை பார்ப்பாங்க. முனை வந்து கருப்பாகாமல் வெள்ளையாக இருக்கணும். இன்கேஸ் ஒரு மழையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த முனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கருப்பாயிடுங்க. அதை வச்சு நம்ம வந்து நல்ல சோளமாக நம்ம பண்ணிக்கலாங்க. அப்புறம் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணுங்க. ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்கணுங்க.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம் போடுறதுக்கும் மற்ற தீவனங்கள் போடுறதுக்கும் கோழியில வளர்ச்சி அப்படிங்கிற பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்காச்சோளம் போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் கம்பு இதெல்லாம் கலந்து போடுறதுக்கும் நீங்கள் வெறும் நீங்கள் அரிசியை போட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வளர்ச்சியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் முன்னாடியே நீங்கள் சேல் பண்ணிடலாங்க.
சரிங்க.
மெயினாக நோய் வந்து அதிகம் வரதில்லை, அதாங்க மெயின்.
ஓ சார், இந்த மக்காச்சோளத்தை எப்படி வந்து கோழிகளுக்கு போடலாம், எப்படி பயன்படுத்தலாம்?
நீங்கள் இப்போ ஒரு பெரிய கோழிக்கு போகிறீங்க அப்படின்னா இதை என்ன பண்ணுங்க அப்படின்னு ஒரு சும்மா ரஃப்பாக உடச்சி போடலாங்க. ஒவ்வொரு சோளம் ஒரு 2-3 இருக்க மாதிரி ரஃப்பாக உடச்சி போடலாங்க.
சரிங்க.
இதே நீங்கள் ஒரு 1.5 மாதம் சிக்ஸு ஒரு மாதம் சிக்ஸுக்கு போடுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நைஸாக உடச்சிக்கலாங்க.
சரி சரிங்க.
அவ்வளோதாங்க. இதில் மற்றபடி இது ஒன்றும் இப்படி தான் உடைக்கணும்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம இப்போ போடுற கோழிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நம்ம உடச்சிக்கலாங்க.
சார், இப்போ வந்து இந்த போகம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ விளைச்சல் கிடைச்சது இந்த மக்காச்சோளம்?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் போட்டிருந்தோங்க.
ஆ
45 சென்ட் போட்டிருந்தோங்க. அது 45 சென்ட் போட்டதில் இதுதாங்க ஒரு 13 மூட்டை ஒரு வரலாங்க. ஒரு 100 கிலோ மூட்டையில் ஒரு 12 to 13 மூட்டை வரலாங்க.
சரிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பயிரிட்டதில் உங்களுக்கு எவ்வளோ கிடைச்சதுங்க?
இதுல இதே அளவு தாங்க. நாங்கள் 2 வயல் பெரிய வயல் வச்சுருக்கோங்க. ஒரு 40-45 சென்ட்டுங்க.
ம்
அதில் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்காச்சோளம் போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு போக மீதி இருக்குது அப்படின்னா மக்கள் யாராச்சும் கேட்டாங்கன்னா நான் தந்துடுவாங்க.
ம் ம்
அதுவும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மார்க்கெட் ரேட்டு, அனைத்து கடையில் என்ன சேல் பண்ணாங்களோ அந்த ரேட்டை விட 2 ரூபா கம்மியாக தாங்க தந்துட்டுருக்கேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
அதனால அன்னைக்கு ரேட்டை விட நான் 2 ரூபா கம்மி தாங்க.
சரிங்க.
50 கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
இல்லை ஒரு 2 மூட்டை 3 மூட்டை ஒரு 200 கிலோ 300 கிலோ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போது உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துர்லாங்க.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
தேவையான விவசாயிகள் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாங்க.
ம் ம்
இவ்வளோ நேரமும் பயனுள்ள தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கங்க. ம் நன்றிங்க.